Hello friends, welcome to Nellai lovers.
அழகில் மிகுந்த ராஜகுமாரன் வேகமாக போகிறான்.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது குலதெய்வம் சாபம் நீக்கும் சித்ரா பௌர்ணமி பூஜை வழிபாடு அப்படிங்கிறது. அப்படின்னா என்னன்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு சுப காரியங்கள் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும், எதுவுமே நல்லது நடக்காது, யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சாலும் போக முடியாது. அப்போது அந்த அந்த மாதிரி விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டே வந்துச்சுன்னா நம்மளுடைய குலதெய்வனுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, இந்த வர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அது அந்த வர மே இருபத்தி சாரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திங்கக்கிழமை வருது. அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எல்லோரும் குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தை குலதெய்வத்தை வழிபட்டு ஒரு பொங்கல் வச்சு எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் செல்வம் வளம் பெருகும், நாமும் சந்தோஷமாக வாழலாம். அதனால் இந்த சித்ரா பௌர்ணமியை தவற விட்டுறாதீங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம போய் பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சோன்னா குலதெய்வத்தோடைய சாபம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மற்ற நாள் பண்ணுறத விட இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறதுங்கிறது தனி சிறப்பாகும். வீட்டிலையும் செல்வ வளத்தை பெருக்கும். அதுக்கு அடுத்ததாக நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, எல்லாராலையும் கோயிலில் போய் சித்ரா பௌர்ணமி பூ பூஜையில் வந்து கலந்துக்க முடியாது, எங்கேயும் கிரிவலம் அந்த மாதிரி போக முடியாது. அப்போது நம்ம வீட்டிலேயே சித்ரா பௌர்ணமி பூஜையை மிக எளிய முறையில் எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம ஒரு சாதாரணமாக கடையில் ஒரு பென்சிலும் ஒரு நோட்டும் வாங்கி வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாலே என்ன செய்யும், போதும். அப்போ அந்த ப ஏன்னா இது சித்ரா பௌர்ணமி வந்து சித்திரகுப்தருடைய பிறந்த நாளை தான் சித்ரா பௌர்ணமியை கொண்டாடுறோம். அவருக்கு பிடித்தமானது வந்து என்னதுன்னு சொன்னால் இந்த நோட்டும் பென்சிலும் தான். அதனால் நம்ம வந்து அந்த இதை வாங்கி வச்சு பூஜை பண்ணி அந்த நோட்டை ஒன்று நம்ம பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம ஏதாவது கணக்கு வழக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ நம்ம தேவைக்கு நம்ம எதை எழுதுகிறதா இருந்தாலும் சரி, அந்த நோட்டு புக்கை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எளிய முறையில் நம்ம வந்து வீட்டிலையே சித்ரா பௌர்ணமி பூஜையை கொண்டாடினாலும் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரி கொண்டாடினா கூட சித்திரகுப்தர் வந்து மனம் மகிழ்ந்து நமக்கு வந்து அருளாசி புரிவார் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம்.
செங்காந்தள் பூவில் வந்தாடும் காற்று என் மீது மோதுதம்மா.
Thanks for வாட்சிங். பாய்.